எபிசோட் 46. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வர்ணிகா தனக்கு வந்திருந்த எல்லா மெசேஜையும் படித்தாள். அவளுக்கு சற்றே கோபம் அதிகமானது. சுற்றும் முற்றும் பார்த்தாள். யாரும் அவளை பார்ப்பது போல் இல்லை. என்னோட நெருங்கிய நண்பர்களை தவிர யாருக்குமே என்னோட நம்பர் தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி என்று அவளுக்கு குழப்பமாக இருந்தது. என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தாள். சற்றே தலை வலித்தாள் போல் இருந்தது அவளுக்கு. தூரத்தில் இலக்கியா ஓடி வருவது தெரிந்தது. அவளை பார்த்து லேசாக புன்னகைத்தாள். அவளிடம் கேட்டு பார்க்கலாமா என்று தோன்றியது. ஆனாலும் மனம் மறுத்தது. அவள் அருகே வந்தாள். ஏய் வர்ணிகா என்றாள். ஹே இலக்கியா, சொல்லுடி. ஏய் சாரிடி என்றாள் இலக்கியா. ஏய் எதுக்கு சாரி? சரி, எதுக்கு சாரிங்கிறத நான் சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்ன சொல்லு? ஆக்சுவலா இன்னைக்கு மார்னிங் நான் உன்னை பார்த்தேன். ஓ, நான் உன்னை கூப்பிடலான்னு நினைக்கிறதுக்குள்ள நீ கேட்டுக்கு உள்ள போயிட்ட. அப்படியா? நீ எங்க இருந்த? நான் பசங்களோட டீ கடையில இருந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன்டி. ஓ ஓகே, சரி சரி. அது என்ன சாரி சாரி சொல்றேன்னு சொன்னேன்? அது சரி சொல்றேன். சரி, நீ என்ன நடந்து போற? உன்னோட ஸ்கூட்டி என்னாச்சு? இல்லை இலக்கியா, இன்னைக்கு ஆக்சுவலி சர்வீஸ்க்கு கொடுத்துருக்கேனா, அதனால தான். ஓ அப்படியா? ஓ அப்போ இன்னைக்கு பஸ்ல போகணும். ஆமா, என்ன பண்றது, போகணும். சரி சரி சரி. அது என்ன சாரி? இல்லடி, என்னோட பர்த்டேக்கு வந்தல்ல, அன்னைக்கு உன்கிட்ட சரியாவே பேச முடியல, அதுதான். ஏய் அதெல்லாம் ஒரு மேட்ரா? ஃபங்க்ஷன்லாம் வந்து அப்படிதான் இருக்கும். உட்காந்து ஒரே ஆள்கிட்ட பேசிட்டு இருக்க முடியாதுல்ல, எல்லாரையும் பார்க்கணும்ல. சரி சரி சரி. ஃபோனை கொடுத்து அமிச்சானே என்னோட கசின் கிட்ட, எப்படி ஒழுங்கா வந்து கொடுத்தானா இல்லை ஏதாவது சேட்டை கிட்ட பண்ணானா? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, ஃபோனை கொடுத்தாரு. நீ ஆக்சுவலாக அவரோட நம்பரை சொல்லி நீ ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன அப்படியா சொன்ன அவன்? ஆக்சுவலாக உன் நம்பரை நான் வந்து அவனுக்கு மெசேஜ் தான் பண்ணேன். ஏய் சாரி சாரி, ஆக்சுவலாக அவர் அப்படி தான் சொன்னார். என்னோட நம்பரை நீ வந்து அவருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண அப்படின்னு தான் சொன்னார். ஆக்சுவலி நான் தான் தப்பாக சொல்லிட்டேன், அதானே பார்த்தேன். ஓகே ஓகே, ஆள் எப்படி? நல்ல நல்ல டைப் தான். அனாவசியமாக எதுவுமே பேசல. அவர் ஜஸ்ட்டு ஃபோனை கொடுத்தாரு. நீ மெசேஜ் பண்ணி நம்பர் கொடுத்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே தான் சொன்னார். உடனே கிளம்பிட்டார். ஒரு 5 minutes கூட இல்லை. ஆக்சுவலி அம்மா உள்ளே கூப்பிட்டாங்க, அதுக்கு கூட அவர் வரலை. அதனால தான் அவங்ககிட்ட கொடுத்து அமிச்சேன். ஆக்சுவலாக அன்றைக்கி எல்லாருமே ட்ரிங்க்ஸ் வேறு பண்ணிகிட்டு இருந்தோம்ல, ஸோ நானும் வர முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தெரியும்டி, ஆக்சுவலி நான் தான் உனக்கு வந்து நீ சாரி சொல்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக நான் உனக்கு thank பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ என்னோடய வண்டி வேற இல்லையா, ஒரு சின்ன டென்ஷன், அதில் நான் அப்படியே மறந்துட்டு போயிட்டு இருந்தேன். தப்பாக எடுத்துக்காத, ரொம்ப thanks. ஆக்சுவலாக அன்றைக்கி ரொம்பவே என்ஜாய் பண்ணேன் உன்னோட பர்த்டே. ஆக்சுவலாக முக்கியமாக சொல்லணும்னா என்னோடய ஃபோனு சுத்தமாக மறந்துட்டேன், அது நீ எனக்கு திருப்பி கொடுத்தது. ரொம்ப thanks D. சரி, இதில் என்ன இருக்குது சொல்லு. ஆஸ் ஏ ஃப்ரெண்டாக இருந்து நான் இது கூட உனக்கு செய்யலைன்னா எப்படி? எனக்கு நீ எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிகிட்ருக்க. ஏ அதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லு. சரிடி என்று இலக்கியா அப்படியே வர்ணிகாவை கட்டிப்பிடித்தாள். ரொம்ப thanks D என்று சொல்லிவிட்டு, சரி நீ பார்த்து போ, சரியா, நேரம் ஆகுது. சரிடி, ஓகே பாய் என்று இருவரும் பாய் சொல்லிவிட்டு இருவரும் இருவேறு திசையில் கிளம்ப, வர்ணிகாவிற்கு இலக்கியா மூலமாக தன்னுடைய நம்பர் யாருக்கும் போகவில்லை என்பது நன்றாகவே புரிந்தது. ஒருவேளை தருண் வேற நம்பர்ல இருந்து அனுப்பியிருப்பானா? ச்ச, எல்லாத்தையும் மூஞ்சிக்கு நேரா சொல்ற மனுஷன் அன்னைக்கு எத்தனை வெளிப்படையா பேசினாரு. நோ வே. அப்போ இது வேற யாரா தான் இருக்கணும், யாரா இருக்கும் என்று எண்ணியபடியே நடக்கலானால். ரத்தம் சதை நரம்பு தின்று கழிக்கும் மனித ஓநாய்களின் கூட்டம், வெறி பிடித்து ஆடும் வெறி நாய்களின் கூட்டம், அடங்காதோ அடங்காதோ இவர்களின் கொட்டம், சிதையாதோ சிதையாதோ இவர்களின் ஆட்டம், பிணங்களை தின்னும் பிண கழுகுகள் தான் எங்கே, குடல்களை அறுத்தே இரத்த வெறிகளின் ஆட்டம் தான் எங்கே, மடமடவெனவே மடந்தைகள் அழிய சடலங்கள் நடுவே இவன் ஆண் குறிகளை துண்டு துண்டாய் துண்டு துண்டாய் அறுத்தே மாலை என அணிந்தே இடியென முழங்கு டம் டம் என டம் டம் என டம் டம் என தாண்டவம் ஆடு தரையினில் கால் பதித்தே கோஷங்கள் எழுப்பு அவன் மார்பினின் கூட்டினை உடைத்து டம் டம் என டம் டம் என டம் டம் என பெண்மையின் கழிவிடத்தை தின்ன அலையும் சாக்கடை புழுக்களை வெட்டி பலியிட்டு சுட்டு அதை தீயிலிட்டு பொசுக்கி பறைதனை கொட்டு கொட்டு எங்கும் எட்டும் திக்கட்டும் அழியட்டும் அழியட்டும் இவன் ரத்தம் தெறிக்கட்டும் எங்கும் தெறிக்கட்டும். ஏய் பாரு பாரு
வராத வராத வராத, வந்தனா அவ்வளவுதான், வராத, போயிடு போயிடு.
பாரு, இங்க பாரு, என்னாச்சு? அம்மா அம்மா. பாரு, இங்க பாருமா, என்னாச்சு? ஏதா கனவு கண்டியா? தெரியலம்மா. என்ன தெரியல சொல்ற? இப்ப திடீர்னு நீ கத்தின தெரியுமா? ஆமாவா? ஆமாவா? என்னாச்சு? அம்மா, நான் உன் மடியில படுத்துக்கவா? அதுக்கு என்ன கண்ணா, படு. நைட்டெல்லாம் தூக்கம் வரலம்மா, அதே நினப்பா இருக்கு, பயமா இருக்கு, கெட்ட கெட்ட கனவுமா.
அதான் நான் அப்பவே சொன்னேன், நான் நைட்டு உன் கூட படுத்துக்கவான்னு, நீ தான் கேட்கல. இங்க பாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தெரியுதா? தேவையில்லாம பயந்துட்டு இருக்காத. இல்லம்மா, ஏதோ ரொம்பவே கெட்ட கனவு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல. ஆ, பொம்பளை பொண்ணு இப்படி பயப்படலாமா சொல்லு? பொம்பளை பிள்ளைங்க தைரியமா இருக்கிறது இல்லையா? சொல்லு. நம்ம பயம்தான் நம்மளோட மிகப்பெரிய பலவீனம். எவ்வளவு காலம் வாழ்றோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு நல்லா வாழ்றோங்கிறது தான் முக்கியம். பெண் பிள்ளைங்க எதையும் எதிர்த்து போராடுற தைரியம் வளர்த்துக்கணும். படிக்கிறது உன் அறிவை வளர்க்கறதுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துல வர பிரச்சனைகளை துணிச்சலோட எதிர்கொள்ளவும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் படிக்கிறீங்க. சரியா? எழுந்துடு, கண்ணை தொட வா, சாமி கிட்ட விபூதி வச்சு விடுறேன். சரியா? இப்படியெல்லாம் பயந்து அழக்கூடாது, நீ தைரியமா இருக்கணும். சரியா? இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.